ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், superana சுவையான சிறுபருப்பு வைத்து உங்களுக்கு வந்து கடலை மாவில் வந்து சாம்பார் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து டேஸ்ட்டான சுவையில் செம்மையாக இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, அதாவது பாசிப்பருப்புன்னு சொல்லுவோம், இல்லை சிறுபருப்புன்னு சொல்லுவோம். அது வந்து 100 கிராம் எடுத்து கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சாம்பார் வந்து எப்படி தாளிக்கலான்றதை பாருங்கள். ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடிடணுங்க. அந்த ஸ்டேஜில் கடலப்பருப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. அந்த ஸ்டேஜில் வரமிளகாய் வந்து ஒரு 5 ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு வந்து ஒரு 7 பூண்டு வந்து தட்டி ஆட் பண்ணிக்கோங்க, வாசனையாக இருக்குங்க. பச்சை மிளகாய் வந்து 4 இந்த மாதிரி நீட்டாக கீறி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிறு துண்டு இஞ்சி வந்து தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஏன் ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வாசனையாக இருக்கும், ப்ளஸ் டைஜஷன் ஆகாதவங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாங்க, தாராளமாக ஆட் பண்ணிக்கலாங்க. சீரகம் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் வந்து உரித்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஏன் ஆட் பண்ணுறேன்னா உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தருங்க, ப்ளஸ் இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் 2 இந்த மாதிரி நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அது ஃப்ரை ஆகிறதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வருங்க. நல்லா எண்ணெய் சுருண்டு சுருண்டு வதக்கணுங்க அந்த ஆனியனுங்க. நம்ம கஷ்ட காலத்தில் இந்த மாதிரி சாம்பார் தாங்க நம்மளுக்கு வந்து கை கொடுக்குங்க. அதாவது வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் இல்லாத போது நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹெல்த்தியாகவும் சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, சாம்பார், சட்னிக்கு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நாம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிறுபருப்பு தான் நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணலான்னு சொல்ல முடியாதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த பருப்பு வேணாலும், அதாவது ஃபேவரட்டான துவரம் பருப்பு இல்லைன்னா அதாவது ரேஷன் பருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பருப்பு, எந்த பருப்புனாலும் உங்களுடைய ஆப்ஷன் தாங்க. தேவையான பருப்பு வந்து ஆட் பண்ணி நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த தக்காளி வந்து 4 வந்து நல்லா கட் பண்ணி பழுத்த பழமாக ஆட் பண்ணி விடுங்க. அந்த வேக வைத்த சிறுபருப்பை வந்து நல்லா மத்து வைத்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க ஒரு 5 to 10 minutes. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா இந்த ஸ்டேஜுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அப்போ 1 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம வந்து கிரேவி வந்து ரெடி பண்ணணுங்க. தாளிப்பு சாம்பாருக்கு தேவையான தாளிப்பு வந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி விடணுங்க. எண்ணெய் திரிஞ்சு எப்படி வருது பாருங்கள் தாளிப்பு. நீங்கள் பெருங்காயம் வேணுனாலையும் 1 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. கடலை மாவு வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு 50 கிராம் இல்லை தான் 100 கிராம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நல்லா கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் இருக்கணுங்க. நீங்கள் வந்து கடலை மாவு 1 டம்ளர் வச்சு இந்த மாதிரி சாம்பார் செஞ்சுக்கலாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு வருங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய தாளிப்பில் வந்து சேர்த்துக்கலாங்க. கட்டியாக நம்ம ஆட் பண்ணும்போது வயிற்று வலி வந்துருங்க இந்த கடலை மாவு. அதனால் நல்லா கரைச்சி தாங்க ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க தாளிப்பில். சாம்பார் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுக்கே ஒரு இதாக இருங்க. அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சிறுபருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோங்களா, அந்த தண்ணியும் பருப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். லாஸ்ட்டாக தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாங்க ஒரு 5 to 10 minutes. ஏற்கனவே 2 டைம்ஸ் நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால லாஸ்ட்டாக ஆட் பண்ணும்போது பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. லாஸ்ட்டாக வந்து ஃபேவரட்டான கொத்தமல்லி தலையை வந்து இந்த மாதிரி தண்டோட, அதாவது வாஷ் பண்ணிவிட்டு தண்டோட கட் பண்ணி ஆட் பண்ணி பாருங்கள். சமையல் வந்து சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாக இருக்கும், மணமாகவும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் வீட்டில் சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆரோக்கியமான சாம்பார், ஈஸியான சாம்பார் வீட்டிலேயே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.